மேலும் முகடில்லை கீழும் வடிம்பில்லை காலும் இரண்டு முகட்டலக் கொன்றுண்டு ஓலையான் மேய்ந்தவர் ஊடவறியாமை வேலையான் மேய்ந்ததோர் வெள்ளித்தளிகையே. இந்த மனித உடலாகிய வீட்டிற்கு மேலும் கூரை இல்லை, அடியிலும் செப்பனிட்ட தளமில்லை. வீட்டின் சுவரை தாங்கும் கழிகளும் இரண்டுதான் இருக்கின்றது. அதன் நடுவில் உத்திரத்தை தாங்கும் கழி ஒன்றுதான் இருக்கிறது. அப்படி இருக்கும் வீட்டிற்கு சொந்தக்காரனோ வீட்டை என்றும் அழியாமல் உறுதியாக வைக்க தெரியாமல் விட்டுவிட்டான். வேலையால் செய்யப்பட்ட இந்த வெள்ளி கோயில் போன்ற உடல் வீணே அழிந்து போகின்றது. கருத்து: இறைவன் மனித உடலில் கூரையாக சகசிரதள பரவெளியையும் அடித்தளமாக குண்டலினி சக்தியையும் கால்களாக இடைகலை பிங்கலை ஆகிய இரண்டு நாடிகளையும் தாங்கும் முதுகெலும்பாக நடுவில் சுழுமுனை நாடியையும் கொடுத்து உடம்பை ஒரு கோயிலாக படைத்திருக்கின்றான். இருப்பினும் உயிர்கள் தம் உடலிலுள்ள குண்டலினி சக்தியை சுழுமுனை நாடி வழியே மேலெழுப்பி சகசிரதளத்தில் சேர்த்து என்றும் அழியாத உடலை பெறும் வழியை தெரிந்து கொள்ளாமல் தங்களின் வாழ்க்கையையே வீணாக கழித்து ஒரு நாள் அழிந்து போகின்றார்கள்.